ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெயகுரு பரசலாம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு மக நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இது நான் சொல்றது திருக்கணிதப்படி சொல்றேன் இந்த ஐப்பசி மாதம் வந்து விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்க ராசிக்கே வராரு இருபத்தி ஏழாம் தேதி வராரு இந்த ஐப்பசி கடைசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ நாளாக குரு வந்து பலன் இல்லாமல் இருந்துச்சு உங்களுக்கு இப்போது குரு பலன் வருது உங்களுக்கு ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு வந்துடுறாரு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து சுக்கரன் இருக்கார் அங்கே சுக்கரன் நீச்சமாக இருந்தாலும் நீச்சம் யோகம் இருக்கு அதே மாதிரி பத்துக்குடைய சூரியன் அதே மாதிரி பத்துக்குடைய சூரியன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமாயி நீச்ச பங்க யோகம் பெறுறாரு உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் வராரு இது வந்து ஒரு நல்ல அமைப்பு அதே மாதிரி நாலாம் இடத்துல ராகும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்கு இதுவும் ஒரு நல்ல அமைப்பு நீங்கள் வந்து கா காசு பணம் பொருளாதாரம் இதெல்லாமே வந்து இவ்வளோ நாளாக ஸ்ட்ரகிள்ஸில் இருந்திருக்கும் படிப்படியாக இப்போ உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக இருக்குது அதுவும் குரு பார்வையில் இருக்கிறனால கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும் ஹெல்த்தும் சரி அதே நேரத்தில் உங்களுக்கு காசு பணம் பொருளாதாரம் வேலை உத்தியோகம் இது எல்லாத்துலேயுமே நல்ல உயர்வான நிலை இந்த மாதத்துக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியான மாதமாக இருக்க போகுது இந்த மாதம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் ரொம்ப வந்து இவ்வளோ நாளாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது எல்லாமே மாறக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அதுக்கு மெயின் ரீசன் வந்து குரு அதிசாரமாக வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போ ஒரு பிரச்சனையிலேருந்து ரிலீவ் ஆன மாதிரி அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கண்ணு கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்த நிலைகள் எல்லாமே மா மாறுங்க இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது ஒன்று ரெண்டாவது உங்களுடைய ராசி அதிபதி வந்து வலுவாக உங்களுடைய ராசிக்கே வராது இதனால என்ன ஆகும் அப்படின்னா குருவோடைய பார்வை கிடைக்கிறதுனால குரு மங்கள யோகம் இருக்கும் இந்த குரு மங்கள யோகத்தினால என்ன ஆகும் அப்படின்னா கடன்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கும் இந்த கடன் அடைக்கிறதுக்கு என்னடா பண்றது தெரியலையே அப்படின்னு அப்படி இது பண்ணிட்டு இருப்பீங்க என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம இருந்திருப்பீங்க இப்போ இந்த குரு வந்து செவ்வாயை பார்க்கறதுனால அந்த செவ்வாய் என்னன்னா உங்களுக்கு ராசி

அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு வெளி மாநிலம் வெளியூர் இந்த மாதிரி அலைச்சல்களுக்கு நீங்க கொஞ்சம் கூட அது கூடாது ஆதாயத்தில் நீங்க கவனக்குறைவாக இருக்கும் போது விரயங்கள் தொழில் ரீதியாக விரயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பன்னெண்டில் வந்து நீச்சம் ராஜயோகம் பெறுறாரு அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் நீச்சம் ஆகிறாரு அதையும் கவனிச்சுக்கணும் நீச்சமாகும்போது சில டைம் வந்து தேவையில்லாத விரயங்கள் கொடுத்துருவார் தொழில் ரீதியாக வந்து விரைவுங்களோ அல்லது லாஸோ எனப்போ நீங்கள் ஒரு ஆர்டர் எடுப்பீங்க அது யார் என்னன்னு முழுசாக விவரிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு டெபிட்ல கொடுத்துருவீங்க அது மாதிரி கொடுத்துட்டா அப்புறம் பணம் வராது அதுக்கப்புறம் நீங்கள் வட்டி கட்டிட்டு இருக்க மாதிரியெல்லாம் ஆயிரம் சோ அதனால இதுல எல்லாம் கவனமாக இருங்க தொழில் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும் இதுக்கப்புறம் வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கு ஏன்னா ஆறு குடைவர் யாரு அப்படின்னா உத்தியோக ஸ்தானாதிபதி யாருன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் தான் அவரே இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு வந்துடுறாரு அது இல்லாமல் குருவோடைய பார்வை அப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உத்தியோகத்தில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது உங்களுடைய கைதான் ஓங்கி இருக்கும் அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பழிக்கும் நீங்க கேட்பாங்க அதே மாதிரி உங்களோட ஹெட் ஆஃபீஸ் உங்களுடைய சீனியர் ஆபிசர்ஸ் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க ரெகனைபோது நமக்கு ஒரு ரெகனைஸ்ங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயங்கள் தான் இவ்வளவு நாளா ஏதாவது ஒரு தடைகள் இருந்திருக்கும் நீங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு உங்க கூட இருக்கவங்க மேபி அதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம் ஆனால் இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது அபாரமான வளர்ச்சி நல்ல விஷயங்கள் ல நிறைய உங்க கண் கூட பார்க்க போறீங்க ஆறு குடையவர் வந்து உங்களுடைய இதுல இருக்கறனால கடுமையான உழைப்பு பொதுவாக விருச்சக ராசிக்காரங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான் போடுவீங்க உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க ஃபாஸ்டா இருப்பீங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க அதனால பெருசா நமக்கு வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணவே தேவையில்லை உங்களோட விஷயங்களை நீங்க பர்ஃபெக்டா இருப்பீங்க அதே மாதிரியே இந்த மாசமும் இருங்க ஆனால் அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு போகுது நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதை ஃப்ரீடமாக செய்யக்கூடிய அமைப்பு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதமாக தான் இருக்குது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி உங்களோட ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் விருச்சகராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஹெல்த் ரீதியாக முக்கியமாக பிபி நீங்கள் பிபியை கண்ட்ரோல் பண்ணால் ஃபர்ஸ்ட் மெடிடேஷன் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு உடலில் ஏதாவது மாற்றம் தெரியுது அப்படின்னா இமீடியேட்டாக டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்க பிபியோ அல்லது சுகரோ இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க எப்போல்லாம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அதாவது சந்திரன் வந்து வந்து சந்திரன் இருக்காரு அது மேலே செவ்வாய் வருதோ அந்த டைமில் கோபங்கள் அதிகமாகும் தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆவீங்க அதனால நீங்கள் செய்து மெடிடேஷன் பண்ணுங்க மைண்டை காமாக வச்சுக்கோங்க எல்லா விஷயத்தையும் பொறுமையாக இருங்க ஒரு விஷயத்த நீங்கள் கஷ்டப்படுறதுனால கவலைப்படுறதுனால கண்ணீர் விடுறதுனால மாற்றவே முடியாது இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் ஒரு விஷயத்த உங்களால் மாற்ற முடியும் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நீங்கள் எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ணணும் இல்லைன்னா எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ணாதீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஏன் அப்படின்னா அந்த எனர்ஜி உங்களுக்கே தேவைப்படுது ஆறாம் அதிபதியே ராசிக்கு வர்றதுனால எனர்ஜியே இருக்காது கத்தி கத்தி அதாவது அதாவதுனாலும் சரி வேலைக்கு போற இடத்துலயும் சரி எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கத்துறதுக்கு கூட உடம்புல தெம்பில்லாத ஒரு நிலை இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும் குரு வேற பாக்குறாரு எவ்வளவு சாப்பிட்டாலும் சரி அந்த சத்தான உட இது வந்து உடம்புல ஒட்டாம போறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு ஏன்னா சந்திரனும் செவ்வாயும் கோச்சாரத்துல வந்து உங்களுடைய ராசியில செவ்வாய் வரும்போது மனசு பிடப்பிடன்னு இருக்கும் ஒரே நிலைப்பாட்டுல பிபி சீர இருக்காது பிளட் பிரஷர் அப்படியே எகரும் ஏதாவது கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லா இருந்துட்டாலே பாதி உடல் ரீதியா உங்களுக்கு தொந்தரவுகளே இருக்காது உடல் ரீதியா எந்த பிரச்சனையும் நீங்க சந்திக்க மாட்டீங்க ஆனா இதெல்லாம் நடக்கணும்ல அதுதான் மெயின் சோ நடக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மைண்டை காமா வச்சுக்கணும் ஹெல்த் ரொம்ப ரொம்ப கான்சியஸா வச்சுக்கோங்க ஏன்னா நல்ல டைம் இருக்கு குரு பார்வை இருக்கு பதினொன்னாம் இடத்துல சுக்கரன் நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு இருக்காரு பொதுவாவே வந்து விருச்சகராசில இருக்கவங்களுக்கு இந்த சுக்கரன் பதினொன்னுல இருக்கனால உங்களுக்கு என்ன அமைப்பு வருது தெரியுங்களா நல்ல அமைப்பு வருது அதாவது அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்பா இது மாறுது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு சிலருக்கு திடீர்னு பிராப்தம் கை கொடுத்துரும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு புதுசா ஒரு விஷயத்தை கட்டாயம் நீங்க ஒரு நல்ல நாளை பார்த்து புதுசாக ஏதாவது செய்யணும் தொழில் செய்யணும் ஒரு ஜாப்க்கு போறீங்கன்னா தாராளமாக தொடங்கிடுங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க அதுல கட்டாயம் உங்களுக்கு சக்சஸ் தான் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பூர்வீக பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து கொஞ்சம் இழுபறியான ஒரு நிலையை கொடுப்பாரு ஆனா பின்வரும் காலங்கள்ல அது உங்களுக்கு ஃபேவராகவே முடிஞ்சிடும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வீட் வீடு வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போகணும் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கதவு நீங்க டோரை ஓபன் பண்ணிட்டு இருப்பீங்க ஏதாவது விச ஜந்துக்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஏன்னா இவ்வளவு நாள குரு பார்வை இருந்துச்சு நாலாம் வீட்டுக்கு இப்ப நாலாம் வீட்டுக்கு குரு பார்வை இல்ல ராகு மட்டும் அங்க இருக்காரு செவ்வாய் வேற பாக்குறாரு அப்ப என்ன ஆகும் அப்படின்னா வீட்டுல ஏதாவது விச ஜந்துக்கள் ஒரு பூச்சி இந்த மாதிரி

ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதெல்லாம் வந்து மற்றவங்களுடைய விஷயத்துக்காக நீங்கள் பண்ணும்போது கூடுதலாக கவனம் இல்லைன்னா நீங்கள் அந்த பழிக்கு ஆளாயிட்டு உங்களுடைய வேலையை இழந்துருவீங்க அதனால் ஒரு விஷயத்தை செய்யும்போது உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு வரும்போது இதெல்லாம் யோசித்து பண்ணுங்கள் இல்லை அப்படின்னா உங்களே அவங்க கலட்டி விட்ருவாங்க பனிஷ்மெண்ட்டை மட்டும் நீங்கள் அனுபவிச்சுட்ருப்பீங்க அதனால் உங்களால் முடியல அப்படின்னா டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் என்னால் முடியலன்னு சொல்லுங்கள் இல்லை அவங்கள எதிர்த்து பேச முடியாது அப்படின்னா லீவை போட்டு சத்தம் இல்லாமல் போயிடுங்க இதெல்லாம் விருச்சக ராசிக்கு ரொம்ப நல்லா தெரியும் அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு விருச்சக ராசியில இந்த பன்னெண்டு ராசியில நல்லா அரசியல் பண்ணக்கூடியது ஒன்னு விருச்சகம் இன்னொன்னு மகரம் அதுல பேர் போனது விருச்சகம் எப்படினாலும் சரி நல்லா வந்து என்ன செய்வீங்க அப்படின்னா அரசியல் பண்ணக்கூடிய அமைப்பு இயற்கையாகவே உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கு ஏன்னா காலபுருஷனுக்கு அது எட்டாவது இடமா இருக்கு அதனால எப்படினாலும் அரசியல் நல்லா பண்ணக்கூடிய அமைப்பு விருச்சக ராசிக்கு இருக்கனால விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு பதவி ஸ்தானத்துல ராகு இருக்கு திடீர் ஒரு பதவி கிடைக்கிறது ஏற்கனவே பதவியில் இருக்கவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் பதவி பதவியை பிடுங்கிட்டு விட்டுருவாங்க அதனால அதுல ஜாக்கிரதையா இருங்க ஆனா குருபலம் இருக்கனால உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல அமைப்பா மாறும் அதே மாதிரி செவ்வாயும் இருக்கனால குருமங்கல யோகம்னால உங்களுடைய பொசிஷன் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியது கட்சி தலைமையிடம் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கொடுக்கறது மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறது அந்த மாதிரி இருக்கும் ராகு நாளில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஆனா பதினொன்னுல சுக்கரன் இருக்கிறதுனால நல்ல லாபம் பெரிய லெவல்ல லாபம் கிடைக்கிறது காசு பணம் பல வகையிலிருந்து வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து நல்ல அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு நிறைய விஷயங்களை வந்து சாதிக்கக்கூடியது போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுறது அதே மாதிரி இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு சில பேருக்கு வந்து இந்த பிளேஸ்மெண்ட் கிடைச்சி அதுலேயே வந்து ஜாப் செலக்ட் ஆகி போறவங்கலாம் கூட இந்த இதில் இருக்குது பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு அரசியல்வாதிகளுக்கு இந்த பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கனால அதுக்கு வழிபாடு பண்ணிக்கங்க யாராவது அரசியல்வாதிகள் இருந்தால் கீழே நான் பொலிட்டிக்கலுக்கு வந்து எனக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னா நான் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்றேன் ஆனால் அரசியல்வாதிகள் பத்து குடைய சூரியன் பன்னெண்டுல வந்து நீச்சமாக இருக்குல்ல அதுக்கப்புறம் தான் ராஜயோகம் ஸோ இந்த ராஜயோகம் அடிக்கணும் அதுக்கு நீங்கள் பரிகாரம் தனியாக பண்ணிக்கணும் அந்த மாதிரி ஏதாவது பரிகாரங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னு என்ன கேளுங்க நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்றேன் பொதுவாகவே அரசியல் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு ஆனால் இந்த நீச்சமாக இருக்கிறது ஒரு மார்க்கு தான் அதனால நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வீங்க அது அப்படியே மாறிடும் ஸோ அது வந்து நல்ல நல்ல விஷயம் செய்வீங்க அது அப்படியே உங்களுக்கு கெட்டதா கெட்ட பேரா எடுத்து கொடுத்துரும் இதுல எல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் பொதுவாகவே விருச்சக ராசிக்கு பொருளாதார வாழ்க்கையும் நல்ல அமைப்புகள் இருக்கு ரெண்டு ஏழு குடைவர் அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு குடைவர் வந்து பாத்தீங்கன்னா குரு அவர் அவரு பாக்கியாத பாக்கியஸ்தானத்துல தோ உங்களுடைய ராசியை பாக்குறாரு ஏழு குடைய சுக்கரன் பதினொன்னுல இருக்கிறாரு இதுவும் ரொம்ப நல்ல அமைப்பு ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு திடீர்னு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் திருமண பிராப்தங்கள் இருக்கு புத்திர பாக்கியங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்